உலகாளும் உமையவளே உத்தமியே மாரியம்மா, உருகாதா மனசுனக்கு உன்னை விட்டா யாரம்மா? வெட்டி வச்ச குளமாக உப்பு தண்ணி ஊறுதம்மா, கண்ணை விட்டு சிந்துதடி பக்கம் வந்து பாரம்மா. கண்ணுனக்கு ஆயிரமாம் எத்தனையோ கோபுரமாம், மண்ணுக்கொரு வடிவான மகமாயி தாயம்மா. உன்னை அறிந்தவர் அழலாமா, உன்னடி வந்தவர் விழலாமா? அன்னையும் என்னை மறந்தாயா, சொல்லடி இதுவும் முறைதானா? உன்னை அறிந்தவர் அழலாமா, உன்னடி வந்தவர் விழலாமா? அன்னையும் என்னை மறந்தாயா, சொல்லடி இதுவும் முறைதானா? உலகாளும் நுமையவளே உத்தமியே மாரியம்மா, உருகாதா மனசுனக்கு உன்னை விட்டா யாரம்மா? பெத்தவளே பெரியவளே ஒத்த நொடி உன் பார்வை பாவிதச பாரா.